Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை பிரியாணி. வாங்க பார்க்கலாம். அதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாதி எண்ணெய், பாதி நெய். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டுக்கலாம். இலையும் போட்டுக்கலாம். ம் இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் மொறு மொறுன்னு வேகணும். இப்போ புதினா மல்லி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சுல்ல, இப்போ புதினா மல்லி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவே காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிருக்கோம், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மட்டன் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை நாலாக நறுக்கிக்கிடுவோம். இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
அரிசியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ம் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, நாலு. நல்லா வதங்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றணுமா, அதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். நல்லா மசாலா உப்பு போட்டு வதக்கி அதுக்குள்ளே போட்டுடணும். புதினா கொஞ்சம் போட்டு இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு முட்டையை மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கிறணும். தூள் மிளகாத்தூள் அப்போ தான் உப்பு காரம்லாம் பிடிக்கும் முட்டையில். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முட்டையை போட்டுக்கலாம். முட்டையை லேசாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு போட்டு போடணும். அப்படியே முழுசாக போட்டு விட்டுறணும். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு இப்போ மூடி வச்சிடலாம்.
ஹாய்.
இந்த அம்மா சமைக்கிறாங்களா ஆசைப்பட்றாங்க, என்னைய மாதிரி வரணுமா பாப்பாக்கு. ஏன் பாப்பா?
ஆமாம்.
இப்போ மூடி வச்சிடலாம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
உங்களுக்கு லீவ் விட்டாச்சு, பொழுது போகலையா, டான்ஸ் கிளாஸு லீவு, அதனால் எங்கேயாவது கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போனால் நாளைக்கு பூங்காவுக்கு போகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏப்பா?
ஆமாம்.
ஆமாம், ஒரே அழுக. இப்போ தான் ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. ஊருக்கு சித்தாலங்குடிக்கு போயிட்டு வந்தாங்க. இப்போ அப்பத்தா தாத்தாட்ட போய் இருந்துட்டு வந்தா. இப்போ அழுகிறா, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. எங்கே
ஆமாம்ல, சின்ன பிள்ளைங்கன்னா எங்கேயாச்சும் கூட்டி போகணும்ல ஹாலிடே.
ஹாலிடேக்கு எங்கே கூட்டிகிட்டு போக
எங்கேயாச்சும் ஊருக்கு.
போவோம்? அப்பாவுக்கு முடியல, இல்லை இல்லைன்னா போகலாம்ல. திருப்பதி போகலான்னு பார்த்தோம், சூழ்நிலை சரியில்லை, அதனால் போகலை. இல்லைன்னா மூணு நாள் ப்ரோக்ராம் போயிருக்கலாம். ஏப்பா என்ன பண்ணுறது? எக் பிரியாணி சாப்பிட்றீல்ல? தயிர் வெங்காயம் எல்லோரும் சாப்பிட்லாம். கூப்பிடு அவங்களையெல்லாம், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. ம் ஒரு விசிலில் அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும். இப்போ சிம்மில் வச்சிடலாம். பத்து நிமிஷம் சென்று. நான் பிரியாணிக்கு விசிலே விட மாட்டேன். இப்போ குக்கரை மூடினதை அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அமர்த்திடுவேன். அப்போ தான் நல்லா பொழு பொழுன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். விசில்லாம் நாங்கள் விடவே மாட்டோம் பிரியாணிக்கு. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொழு பொழுன்னு இருக்கும். ஆயிடுச்சு, இப்போ அமர்த்தி. ம் இங்கே வா, இதை பாருங்க, விசிலே வைக்க மாட்டோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொழு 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 பொழுன்னு வந்துடும். முட்டை அப்படியே கிடக்கு பாருங்க, பொழு பொழுன்னு அது பாட்டுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி. பாருங்க, விசிலே விட கூடாது. முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மீல் மேக்கரு, தயிர் வெங்காயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக் பிரியாணி சூப்பரான பிரியாணி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய். பாப்பா சாப்பிடு.